அரசு பள்ளியில் மாணவர்களிடையே மாற்றுத்திறனாளிகளை இழிவுபடுத்தி பேசிய மகாவிஷ்ணுவை கண்டித்து திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மாற்றுத்திறனாளிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் வசந்தம் மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மகாவிஷ்ணு என்பவர் அரசு பள்ளி ஒன்றின் மாணவர்களிடையே போன ஜென்மத்தில் பாவம் செய்தவர்கள்தான் இந்த ஜென்மத்தில் மாற்றுத்திறனாளிகளாகவும் ஏழைகளாகவும் பிறக்கிறார்கள். அதுபோல் கால் கை இழந்து கண் பார்வையற்றவர்களாக பிறப்பதற்கு பாவங்கள்தான் காரணம் என்று பேசியிருப்பதை கண்டித்தும், அரசு பள்ளிகளில் இது போன்ற மூட நம்பிக்கை கருத்துக்களை பரப்புவதை கண்டித்தும், இதுபோன்று மாற்றுத்திறனாளிகளை இழிவுபடுத்தி பேசியது மனதளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், இதுபோன்று பேசுபவர்களை கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்றும் தொலைக்காட்சி மற்றும் ஊடகங்கள் வாயிலாக மகாவிஷ்ணு மாற்றுத்திறனாளிகளிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதனையும் வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் மாவட்ட ஆட்சியர் வளாக அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் பேரணியாக சென்று மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கரிடம் மனு அளித்தனர்.
வசந்த மாற்றுத்திறனாளி மாவட்ட கூட்டமைப்புடைய தலைவராக இருக்கேன். கடந்த வாரம் வந்து சென்னையில் வந்து ஒரு அரசு பள்ளியில் வந்து மகாவிஷ்ணு என்பவர் வந்து ஒரு டீச்சிங் கொடுக்க போகிறாங்க. அங்கே வந்து மாற்றுத்திறனாளிகளை தரைக்குறைவாக பேசியிருக்காங்க. என்ன தரைக்குறைவாக பேசியிருக்காங்கன்னா, போன ஜென்மத்தில் செஞ்ச பாவம் தான் மாற்றுத்திறனாளிகளாக பிறக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை கண்டித்து வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி மனு கொடுக்க வந்திருக்கோம். இது எந்த அளவுக்கு எங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துதுன்னா, கண்டிப்பாக மிகப்பெரிய மனவேதனை எங்களுக்கு உருவாக்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா நாங்கள் எல்லாத்தையும் மீறி எல்லாத்தையும் தாண்டி உரிமை ரீதியான வேலைகளை பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து பாவம் இவங்க பாவத்தினால் தான் பிறந்தாங்கன்று சொல்கிறது வந்து எங்களுக்கு மனவேதனையாக இருக்குது. இதை கண்டித்து நாங்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுக்கலாம்னு வந்திருக்கோம். அவர் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், அவர் மன்னிப்பு கேட்கணுன்றது எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது.
அவர் சொன்ன அந்த வார்த்தை உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டது?
கண்டிப்பாக சார், எந்த அளவுக்கு மன உளைச்சலாக இருக்குன்னா, நிறைய குழந்தைகள் மன